Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. ஆபரேஷன் சிந்தூர் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள சூழ்நிலையில் அந்த அதிரடியின் தாக்கம் மக்கள் மத்தியில் எந்த அளவுக்கு உள்ளது என்பதை கண்டறிய தேசம் தழுவிய சர்வேயை டைம்ஸ் now தொலைக்காட்சி நடத்தியது. சர்வே முடிவுகள் சில நாட்களுக்கு முன் வெளியாகின. மொத்தம் இருபது கேள்விகள் முன்வைக்கப்பட்டன. அதற்கு கிடைத்திருக்கும் பதில்கள் தேசத்தின் மனநிலையை துல்லியமாக படம் பிடிக்கிறது. இனி கேள்வி பதில்களை பார்ப்போம். கேள்வி நம்பர் ஒன், ஆபரேஷன் சிந்தூர் மூலம் வலுவான செய்தியை பாகிஸ்தானுக்கு இந்தியா கொடுத்துள்ளதாக நினைக்கிறீர்களா? ஆம், நினைக்கிறோம் அப்படின்னு அறுபத்தி எட்டு புள்ளி ஏழு சதவீதம் பேரும், இல்லை என்று பனிரெண்டு புள்ளி ஒன்பது சதவீதம் பேரும் நினைக்கின்றனர். செய்தி இன்னும் வலுவாக இருந்திருக்க வேண்டும் என்று பதினெட்டு புள்ளி நான்கு சதவீதம் பேர் நினைக்கின்றனர். இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, மத்திய பிரதேஷ், குஜராத், பஞ்சாப், மேற்கு வங்க மாநிலத்தை சார்ந்தவர்கள் பாகிஸ்தானுக்கு நாம் கொடுத்த செய்தி, அதாவது நாம போட்ட போடு இன்னும் வலுவாக இருந்திருக்க வேண்டும் என்று நினைக்கின்றனர். இரண்டாவது கேள்வி, இன்னும் கொஞ்ச காலத்துக்கு ஆபரேஷன் சிந்தூர் நீடித்திருக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களா? இந்த கேள்விக்கு ஆம், நீடித்திருக்க வேண்டும் அப்படின்னு அறுபத்தி மூணு புள்ளி ஆறு சதவீதம் பேரும், இல்லை நீடித்திருக்க தேவையில்லை அப்படின்னு ஒன்பது புள்ளி ஒரு சதவீதம் பேரும் சொல்லி இருக்கின்றனர். அதே நேரத்துல இன்னும் ஒரு சிலர் ஆபரேஷன் சிந்தூர் நீடிப்பு ஒரு கொள்கையாகவே இருக்க வேண்டும் என்று இருபத்தி ஏழு புள்ளி மூன்று சதவீதம் பேர் கருத்துரைத்துள்ளனர். இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஆபரேஷன் சிந்தூர் தொடர்ந்து இருக்க வேண்டும் என்றே எல்லா மாநிலத்து மக்களும் கருதி உள்ளனர். மூன்றாவது, போர் நிறுத்தத்தை பாகிஸ்தான் கடைபிடிக்கும் என நம்புகிறீர்களா? அதுக்கு ஆம், நம்புகிறோம் அப்படின்னு பதினைந்து புள்ளி இரண்டு சதவீதம் பேரும், எங்களுக்கு அந்த நம்பிக்கை இல்லை, பாகிஸ்தான் மீது அறவே நம்பிக்கை இல்லை என்று அறுபத்தி ஆறு புள்ளி ஒரு சதவீதம் பேரும், அநேகமாக ஆபரேஷன் சிந்தூர் தொடர்ந்து இருக்கும் என்று பதினெட்டு புள்ளி ஆறு சதவீதம் பேரும் கருத்துரைத்துள்ளனர். நான்காவது கேள்வி, பாகிஸ்தானை அம்பலப்படுத்த அனைத்து கட்சி தலைவர்களை வெளிநாட்டுக்கு அனுப்புவது என பிரதமர் மோடி எடுத்த முடிவு பற்றி என்ன நினைக்கிறீர்கள்? அதுல அருமையான முடிவு, அதாவது எக்ஸலண்ட் டெசிஷன் அப்படின்னு சொல்லி எண்பத்தி எட்டு புள்ளி மூன்று சதவீதம் பேரும், எதிர் விளைவுகளை உருவாக்கும், அதாவது இது பேக் ஃபயர் வரும் அப்படின்னு சொல்லி எட்டு புள்ளி நான்கு சதவீதம் பேரும், எதுவும் சொல்வதற்கில்லை அப்படின்னு சொல்லி மூன்று புள்ளி இரண்டு சதவீதம் பேரும் கருத்துரைத்துள்ளனர். ஐந்தாவது கேள்வி, ஆபரேஷன் சிந்தூரின் போது எதிர்கட்சியினர் அரசியலுக்கு அப்பாற்பட்டு நின்றனரா?
ஆம் நின்றனர் அப்படின்னு முப்பத்தி ஐந்து புள்ளி எட்டு சதவீதம் பேரும், இல்லைன்னு முப்பத்தி எட்டு புள்ளி ஏழு சதவீதம் பேரும், கருத்து சொல்வதற்கில்லை அப்படின்னு இருபத்தைந்து புள்ளி நான்கு சதவீதம் பேரும் கருத்துரைத்துள்ளனர். இந்த கேள்விக்கு குழப்பமான பதிலையே கருத்தாளர்கள் தந்தனர். காரணம், சில தலைவர்கள் அரசை கண்டித்தனர். அதே தலைவர்களின் கட்சியை சேர்ந்த சில தலைவர்கள் மோடி அனுப்பிய தூதுக்குழுவிலும் இடம்பெற்று மத்திய அரசை பாராட்டினர். இதனால் மக்கள் குழம்பி போயுள்ளனர். அது இந்த பதிலில் எதிரொலிக்கிறது. அதனால்தான் பதில ஒரு முப்பத்தஞ்சு சதவீதம் முப்பத்தி எட்டு சதவீதம் சொல்லி ஒரே விதமா பர்சன்டேஜ் வருகிறது. அது கருத்தாளர்களுடைய குழப்பத்தை, அதாவது இந்த கேள்வியை பொறுத்தளவுல கருத்தாளர்கள் குழம்பி போய் உள்ளனர் அப்படிங்கிறத காட்டக்கூடியதாக இருக்கிறது. ஆறாவது கேள்வி, தேசத்தின் பாதுகாப்பு விஷயத்தில் யாரை அதிகம் நம்புகிறீர்கள்? பிஜேபி தலைமையிலான என்டிஏவை நம்புகிறோம் அப்படின்னு எழுபத்தி ஐந்து புள்ளி நான்கு சதவீதம் பேரும், காங்கிரஸ் தலைமையிலான யூபிஏ அரசையே நாங்கள் நம்புகிறோம்னு இருபத்தி ரெண்டு புள்ளி மூன்று சதவீதம் பேரும், ரெண்டு தரப்புமே ஒரே மாதிரி தான் செயல்பட்டன அப்படின்னு சொல்லி ரெண்டு புள்ளி மூன்று சதவீதம் பேரும் கருத்துரைத்துள்ளனர். இதுல ஒரு விஷயம் என்னன்னா, தமிழ்நாடு, பீகார், பஞ்சாப் மாநிலங்களில் யூபிஏவுக்கு ஆதரவு அதன் தேசிய அளவை காட்டிலும் கூடுதலாக இருக்கிறது. அதே நேரத்துல ஒடிஷா, அஸ்ஸாம் மாநிலங்களில் யூபிஏவுக்கான ஆதரவு மிக மிக குறைவாக உள்ளது. அதுலயும் தொடர்ந்து அஸ்ஸாம்ல யூபிஏவுக்கான ஆதரவு எல்லா நிலைகளிலும் குறைவாக இருக்கிறது. இன்னும் போக போக அதெல்லாம் நம்ம பார்க்க போறோம். அதுக்கடுத்தது ஏழாவது கேள்வி, இந்திய பிரதமர்களிலேயே திட்டவட்டமான முறையில் முடிவெடுக்கக்கூடியவராக மோடியை சொல்லலாமா? சொல்லலாம் அப்படின்னு எழுபத்தி நான்கு புள்ளி ஏழு சதவீதம் பேரும், சொல்ல முடியாது அப்படின்னு பதினேழு புள்ளி ஒன்பது சதவீதம் பேரும், சொல்வதற்கில்லைன்னு சொல்லி ஏழு புள்ளி மூன்று சதவீதம் பேரும் கருத்துரைத்துள்ளனர். இதுல நாம கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, கர்நாடகம், தெலுங்கானா, ஒடிஷா, மகாராஷ்டிரம், சத்தீஸ்கர், அஸ்ஸாம் ஆகிய மாநிலங்களில் மோடிக்கு எண்பத்தி ஐந்து சதவீதத்துக்கும் அதிகமான ஆதரவு காணப்படுகிறது. சரி, எட்டாவது கேள்வி, ஆபரேஷன் சிந்தூரின் போதும் அதற்கு பிறகும் ராகுல் காந்தி கூறி வரும் கருத்துகள் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? அதுல அவர் உதாரணமாக திகழ்கிறார் அப்படின்னு புகழ்ந்து பதினேழு புள்ளி ஆறு சதவீதம் பேரும், நாட்டு நலனை விட அரசியலுக்கே முக்கியத்துவம் தந்தார் அப்படின்னு ஐம்பத்தி மூணு புள்ளி ஆறு சதவீதம் பேரும், சொல்ல எதுவும் இல்லை அப்படின்னு இருபத்தி எட்டு புள்ளி ஏழு சதவீதம் பேரும் கருத்துரைத்துள்ளனர். சோ மக்கள் ரொம்ப தெளிவாக இருக்காங்க, ரொம்ப ஷார்ப்பா ஒவ்வொரு விஷயத்தையும் புரிந்து கொள்ளுகிறார்கள் அப்படிங்கிறதுக்கு இந்த பதில் நல்ல உதாரணம். அதுக்கு அடுத்தது ஒன்பதாவது கேள்வி, ஆபரேஷன் சிந்தூர் விஷயத்தில் இந்தியாவை ட்ரம்ப் கைவிட்டு விட்டாரா? அதுக்கு பதில் ஆம், கைவிட்டு விட்டார் அப்படின்னு எண்பத்தி நான்கு புள்ளி இரண்டு சதவீதம் பேரும், இல்லை கைவிடவில்லை அப்படின்னு பதினைந்து புள்ளி எட்டு சதவீதம் பேரும் கருத்துரைத்துள்ளனர். பத்தாவது கேள்வி, மோடியின் மூன்றாவது அரசின் மிகப்பெரிய சாதனை எது?
ஆபரேஷன் சிந்தூர் முப்பத்தி எட்டு புள்ளி மூன்று சதவீதம் பேர். ஜாதிவாரி கணக்கெடுப்பை அறிவித்தது முப்பத்தி ஒன்னு புள்ளி ஏழு சதவீதம் பேர். வக்பு திருத்த சட்டம் கொண்டு வந்தது பதினெட்டு புள்ளி ஒரு சதவீதம் பேர். நான்காவது மிகப்பெரிய பொருளாதார நாடாக இந்தியா உருவெடுத்தது, இது பதினொன்னு புள்ளி ஒன்பது சதவீதம் பேர் கருத்துரைத்துள்ளனர். இதுல தமிழ்நாடு, குஜராத், டெல்லி, ஹரியானா மாநிலங்களில் மோடி அரசின் இரண்டாவது பெரும் சாதனையாக வக்பு திருத்த சட்டம் பார்க்கப்படுகிறது. அதே நேரம் யூபி, பீகார், மகாராஷ்டிரம், மேற்கு வங்க மாநிலங்களில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு இரண்டாவது சாதனையாக கருதப்படுகிறது. அஸ்ஸாம் கருத்தாளர்கள் பொருளாதார வளர்ச்சியை இரண்டாவது சாதனையாக பார்க்கின்றனர். பொதுவாக படித்தவர்கள், நகர்ப்புறவாசிகள் பொருளாதார வளர்ச்சியை சாதனையாக பார்க்கின்றனர். பதினோராவது கேள்வி, அடுத்த ஐந்து ஆண்டுகளில் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை தன் கட்டுப்பாட்டில் இந்தியா கொண்டு வரும் என நம்புகிறீர்களா? ஆம், நம்புகிறோம் அப்படின்னு நாற்பத்தி எட்டு புள்ளி ஏழு சதவீதம் பேரும், நம்பவில்லை என்று ஒன்பது புள்ளி மூன்று சதவீதம் பேரும், சொல்ல விரும்பவில்லைன்னு நாற்பத்தி ஒன்னு புள்ளி ஒன்பது சதவீதம் பேரும் கருத்துரைத்துள்ளனர். இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த சர்வே நடந்தப்போ இந்த சர்வே எடுத்தவர்கள் எதிர்கொண்ட ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியா வசம் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் வர வேண்டும் என்கிற எதிர்பார்ப்பு பரவலாக எல்லோரிடமும் காணப்படுகிறது. ஆனால் அவ்வாறு நடக்குமா அப்படிங்கிறத பற்றி பரவலா எவருக்கும் அதிகம் தெரியவில்லை. அதுக்கடுத்த பனிரெண்டாவது கேள்வி, வெளிநாட்டுக்கு சென்ற தலைவர்கள் குழுவில் ஓவைசியை சேர்த்த மோடி அரசின் முடிவை பற்றி என்ன நினைக்கிறீர்கள்? அதுல பதில் மாஸ்டர் ஸ்ட்ரோக் அப்படின்னு எண்பத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு சதவீதம் பேரும், இது தவறான முடிவு அப்படின்னு மூணு புள்ளி நான்கு சதவீதம் பேரும், கருத்து சொல்ல விரும்பவில்லைன்னு பதினான்கு புள்ளி நான்கு சதவீதம் பேரும் கருத்துரைத்துள்ளனர். பீகாரில் மட்டும் ஒவைசியை சேர்த்த முடிவுக்கு ஆதரவு குறைவாக உள்ளது. லாலு கட்சியை சேர்ந்த முஸ்லிம்கள் ஒவைசியை எதிர்க்கின்றனர். இது இந்த சர்வே மூலம் தெரிய வந்திருக்கிறது. அதுக்கப்புறம் பதிமூணாவது கேள்வி, அனைத்து கட்சி தூதுக்குழு தொடர்பாக காங்கிரஸ் செய்த அரசியல் பற்றி என்ன நினைக்கிறீர்கள்? நியாயமானது அப்படின்னு இருபத்தி ஒன்பது புள்ளி ஒரு சதவீதம் பேரும், அற்பத்தனமானது அப்படின்னு நாற்பத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு சதவீதம் பேரும், கருத்து சொல்ல விரும்பவில்லைன்னு இருபத்தி எட்டு புள்ளி ஏழு சதவீதம் பேரும் கருத்து தெரிவித்துள்ளனர். ஆக்சுவலா இந்த சர்வேல இருந்து கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன, நமக்கு புரியக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த கேள்வி பற்றி கருத்தாளர்கள்ட்ட ஒரு குழப்பம் காணப்பட்டது தெரிகிறது. என்னன்னா, இந்த தூதுக்குழு பற்றி காங்கிரஸ் என்ன கூறியது அப்படிங்கிறதுல சரியான பார்வை யாரிடமும் இல்லை. ஆபரேஷன் சிந்தூர் பற்றி காங்கிரஸ் என்ன தெரிவித்தது, ராகுல் என்ன தெரிவித்தார்னு எல்லாருக்கும் தெரியும்.
ஆனால் இந்த தூதுக்குழு பற்றி காங்கிரஸோ ராகுலோ என்ன சொன்னார்கள் அப்படிங்கறத பற்றி ஒரு சரியான பார்வை இல்லை. அதனால நியாயமானதுன்னு இருபத்தி ஒன்பது சதவீதம் பேர்னா கருத்து சொல்ல விரும்பலைன்னு இருபத்தி எட்டு சதவீதம் பேர் சொல்றாங்க. இது ரொம்ப அற்பத்தனமானது அப்படின்னு அதான் ராகுல் நடந்தது, அது நாற்பத்தி ரெண்டு சதவிகிதம்னு வந்திருக்கிறது. சோ இதன் மூலம் கருத்தாளர்களிடம் இந்த கேள்வியை பொறுத்தவரை ஒரு குழப்பம் காணப்பட்டது தெளிவாக தெரிகிறது. அதற்கு பிறகு பதினான்காவது கேள்வி, இந்தியா பாகிஸ்தான் போர் நிறுத்தம் பற்றி என்ன நினைக்கிறீர்கள்? இது சரியான முடிவு அப்படின்னு முப்பத்தி எட்டு புள்ளி ஆறு சதவீதம் பேரும், இன்னும் சிறிது காலம் பொறுத்திருக்க வேண்டும் அப்படின்னு முப்பத்தி ரெண்டு புள்ளி நான்கு சதவீதம் பேரும், கருத்து சொல்ல விரும்பவில்லைன்னு இருபத்தி ஒன்பது சதவீதம் பேரும் கருத்துரைத்துள்ளனர். அஸ்ஸாம், ஒடிஷா, சத்தீஸ்கர் மாநிலங்களில் மோடி அரசின் நிலைப்பாட்டுக்கு அமோக ஆதரவு காணப்பட்டது. அதுக்கு அடுத்தது பதினைந்தாவது கேள்வி, பாகிஸ்தானுக்கு தண்ணீர் சப்ளையை நிறுத்தியது பற்றி இது சரியான முடிவுன்னு நாற்பத்தி ஒன்னு புள்ளி ஏழு சதவீதம் பேரும், தவறான முடிவுன்னு பதினாறு சதவீதம் பேரும், ஆரம்பத்திலேயே இந்த முடிவை எடுத்திருக்க வேண்டும் அப்படின்னு நாற்பத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு சதவீதம் பேரும் கருத்துரைத்துள்ளனர். அப்படின்னா சரியான முடிவுன்னு நாற்பத்தி ஒன்னு புள்ளி ஏழு, ஆரம்பத்திலே இந்த முடிவை எடுத்திருக்கணும்னு நாற்பத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு, அப்படின்னா கிட்டத்தட்ட எண்பத்தி மூணு புள்ளி ஒன்பது சதவீதம் பேர் இந்த முடிவை அங்கீகரிக்கிறார்கள். தவறான முடிவுன்னு பதினாறு சதவீதம் பேர் மட்டுமே கருத்துரைத்துள்ளனர். இதுல என்னன்னா, இந்த தவறான முடிவுன்னு சொல்றவங்களுடைய எண்ணிக்கை தமிழ்நாடு, கர்நாடகம், பீகார், மத்திய பிரதேஷ் மாநிலங்களில் இருபது விழுக்காட்டுக்கும் அதிகமாக இருக்கிறது. இதுல ஒரு ஆச்சரியம் இருக்கு. இப்ப தமிழ்நாடு, கர்நாடகம், பீகார் அந்த மாநிலங்கள்ல மோடியை எதிர்க்கக்கூடிய கட்சியுடைய செல்வாக்கும் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலம். அதனால அங்க அந்த விதமா கருத்து சொல்லியிருக்கலாம். ஆனால் மத்திய பிரதேஷ் பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்களில் ஒன்று. ஆனால் மத்திய பிரதேஷ்லயும் இருபது விழுக்காட்டுக்கும் மேல இருக்கிறவங்க இந்த வாட்டர் சப்ளை வந்து நிறுத்தி இருக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இது கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கு. அப்புறம் பதினாறாவது கேள்வி, பாகிஸ்தானை ஆதரித்த நாடுகள் பற்றி என்ன நினைக்கிறீர்கள்? அதுக்கு பதில், அந்த நாடுகளை புறக்கணிக்க வேண்டும், அதாவது பாய்காட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஐம்பது புள்ளி ஒரு சதவீதம் பேரும், எதிரியின் நண்பனும் எதிரிதான் அப்படின்னு நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் பேரும் கருத்து சொல்லி இருக்கிறார்கள். பதினேழாவது கேள்வி, கடந்த பதினோரு ஆண்டுகளாக மோடி அரசின் செயல்பாடு எப்படி உள்ளது? அருமை அப்படின்னு ஐம்பத்தி ஐந்து புள்ளி நான்கு சதவீதம் பேரும், பரவாயில்லை அப்படின்னு இருபத்தி ஒன்னு புள்ளி ஆறு சதவீதம் பேரும், படுமோசம் என்று இருபத்தி ரெண்டு புள்ளி ஒன்பது சதவீதம் பேரும் கருத்துரைத்துள்ளனர்.
பதினெட்டாவது கேள்வி, மன்மோகனின் பத்தாண்டு கால ஆட்சியுடன் ஒப்பிடும் போது மோடியின் அரசு எப்படி உள்ளது? இதுக்கு பதில், இந்த ஒப்பீடே தேவையில்லை, மோடியின் அரசு சூப்பர் அப்படின்னு ஐம்பத்தி எட்டு புள்ளி ஏழு சதவீதம் பேரும், இந்த ரெண்டு அரசுமே ஒரே மாதிரி தான் செயல்பட்டன அப்படின்னு பத்தொன்பது புள்ளி மூன்று சதவீதம் பேரும், மன்மோகன் ஆட்சி ரொம்ப பெட்டரா இருந்தது அப்படின்னு இருபத்தி ஒன்னு புள்ளி ஒன்பது சதவீதம் பேரும் கருத்து கூறியுள்ளனர். பத்தொன்பதாவது கேள்வி, மோடி அரசின் முக்கிய சாதனை எது? இல்ல பொருளாதார வளர்ச்சின்னு பதினேழு புள்ளி ஏழு சதவீதம் பேரும், முன்னூத்தி எழுபது நீக்கம் அப்படின்னு பதினைந்து புள்ளி ஏழு சதவீதம் பேரும், ராமர் ஆலயத்தை கட்டியதுன்னு இருபத்தி ரெண்டு புள்ளி ஏழு சதவீதம் பேரும், பாகிஸ்தானுக்கு எதிராக தாக்குதல்கள் நடத்தியதும் அதனால் முக்கிய நகரங்களில் குண்டு வெடிப்பே நடக்காமல் இருப்பதும் தான் சாதனை என்று நாற்பத்தி மூணு புள்ளி எட்டு சதவீதம் பேரும் கருத்துரைத்துள்ளனர். சோ இதுல இருந்து ரொம்ப முக்கியமா தெரியக்கூடியது என்னன்னா, அதாவது three seventy abrogation, economic growth, இது எல்லாத்தையும் காட்டிலும் மக்கள் வந்து ஒரு பாதுகாப்பான வாழ்க்கையைத்தான் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி கொடுக்குறாங்க. மோடியுடைய பதினோரு ஆண்டு கால ஆட்சியில மிகப்பெரிய அளவுல முன்னால சீரியல் பாம்பிளாஸ்ல அடிக்கடி நடக்குமே மும்பையில, கோயம்புத்தூர்லாம், அந்த மாதிரி எந்த குண்டு வெடிப்பும் நடக்கவில்லை அப்படிங்கிறது ஒரு பெரிய அட்ராக்ஷனாக மாறி இருக்கிறது. அதை மக்கள் விரும்புகிறார்கள். சோ பாதுகாப்பு என்கிற விஷயத்துக்கு மக்கள் கூடுதல் முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள் என்பதை இந்த சர்வே உணர்த்தி இருக்கிறது. கடைசியா இருபதாவது கேள்வி, குறிப்பாக எந்த துறையில் மன்மோகன் அரசை விட மோடி அரசு சிறந்து விளங்குகிறது? அதுக்கு பதில் பொருளாதாரம். இதை வந்து பதினான்கு புள்ளி ஒரு சதவீதம் பேரும், பயங்கரவாதத்தை கட்டுப்படுத்தியது அப்படிங்கிறதுல நாற்பத்தி மூன்று புள்ளி ஏழு சதவீதம் பேரும், ஏழைகள் நலன் அப்படின்னு பதினெட்டு புள்ளி எட்டு சதவீதம் பேரும், மகளிருக்கு அதிகாரம் அதாவது விமன் எம்பவர்மெண்ட் அப்படின்னு இருபத்தி மூணு புள்ளி நான்கு சதவீதம் பேரும் கருத்துரைத்துள்ளனர். சோ இப்ப இந்த இருபது கேள்விகளை சம்மிங்க பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஓவராலா இந்த ஆபரேஷன் சிந்தூர் சம்பந்தமா ஒரு பெரிய என்டார்ஸ்மெண்ட் கிடைத்திருக்கிறது மக்களிடமிருந்து. மோடி அரசு எல்லோருமே வரவேற்கிறார்கள். இல்ல எல்லோருடைய ஆதங்கமும் என்ன அப்படின்னா, பாகிஸ்தானுக்கு கொடுத்த அடி பத்தாது அப்படின்னு எல்லாருமே ஃபீல் பண்றாங்க. இவ்வளவு ஷார்ட்டா டக்குன்னு இந்த ஆபரேஷனை வைண்ட் அப் பண்ணி தற்காலிகமாக நிறுத்தி வைக்கிறோம் சொல்லியிருக்கவே கூடாது, அடிச்சு பெண்டை கழட்டி இருக்கணும் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஆசைப்படுகிறார்கள். இது அவங்கவங்களுக்கே உரித்தான விதத்துல அதை எக்ஸ்பிரஸ் பண்ணியிருக்காங்க. அதே போல ரொம்ப முக்கியமான இன்னொரு விஷயம் என்னன்னா, மக்கள் பொருளாதார வளர்ச்சி, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அது இது எல்லாத்தையும் தாண்டி முதல்ல பாதுகாப்பான வாழ்க்கை.
தங்கள் வாழ்க்கைக்கான உத்தரவாதம், அதுக்குத்தான் ரொம்ப ப்ரையாரிட்டி கொடுக்கறாங்க அப்படிங்கிறத இந்த சர்வே உணர்த்துகிறது. இந்த பயங்கரவாதத்தை கட்டுப்படுத்தின விஷயத்துல மோடிக்கு ஒரு பெரிய அப்ரிசியேஷன் மக்கள் சைட்ல இருந்து வருகிறது. இந்த பாதுகாப்புங்கிறதுக்கு அப்புறம் தான் மத்த எல்லாத்தையுமே மக்கள் பார்க்கிறார்கள். இதெல்லாம் மத்திய அரசுக்கான மிக மிக முக்கியமான மெசேஜஸ். இந்த மெசேஜை ரொம்ப கிளியர் கட்டா பாயிண்ட் பிளாங்கா இந்த சர்வே கொடுத்திருக்கிறது. இதிலிருந்து நாம ஆபரேஷன் சிந்தூர் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய தாக்கம் என்ன அப்படிங்கிற கோணத்துல தேசத்தின் மனநிலையை புரிந்து கொள்ள முடிகிறது. நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.